எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லார் வீட்லேயும் வந்து தீபாவளிக்கு விதவிதமாக பலகாரம் செஞ்சுருப்பீங்க. நான் என்ன பலகாரம் செய்கிறேன்னு பார்க்கலாமா? நான் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாலாம் செய்ய மாட்டேங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் பசங்க அதெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அரிசி தாங்க, ரேசன் அரிசி. உப்பு போட்டு தண்ணி போட்டு லைட்டாக ஊற வச்சுருக்கேன். ஏன்னு சொல்கிறீங்கன்னா, இந்த அரிசி வறுத்து நம்ம புலங்கா உருண்டை செய்யலாம். புலங்கா உருண்டை செய்யறது டைம் இல்லை. அதனால அரிசி மட்டும் வறுத்து இதாக கூட சோளப்பொரி, அதுக்கப்புறம் பாசி பருப்பு எல்லாம் வறுத்து கொட்டி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. யாரெல்லாம் சின்ன வயசுல இதுமாரி சாப்பிட்டுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு நாங்கெல்லாம் சின்ன வயசுலேயே அடிக்கடிக்கு வந்து அம்மா வீட்டில் அடிக்கடிக்கு நான் வந்து அரிசி தாங்க வறுத்து சாப்பிடுவேன். எங்கள் அண்ணன் வந்து டெய்லியும் அரிசி வறுத்து கூட சொல்லிட்டு அடிப்பார், அரிசி வறுக்கிறே இல்லையா இல்லையான்னு சொல்லிட்டு. அதனால எனக்கு எங்கள் அண்ணனுக்கு நிறைய வாட்டி சண்டை வந்துக்குது. யார் வீட்டிலாம் வந்து இதே மாதிரி தான் ஸ்நாக்ஸ் வறுத்து சாப்பிட்டுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அதே மாதிரி எங்கள் பசங்க, எங்கள் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்குங்க அரிசி. அரிசி வறுத்து இதாக கூட வந்து வேர்க்கடலை எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இன்னும் ஈசல் டைமில் ஈசல் வறுத்து போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. என்னன்னு தெரியலங்க, ஈசலே கிடைக்க மாட்டேது. நாங்கள் ஈசல் வரணிங்களா தூங்கிடுறோமா? ஒரு வருஷம் தாங்க ஈசல் நிறைய ஈசல் வந்துச்சு. எங்கள் வீட்டாண்டே ஈசல் வரும். ஏன்னா எங்கள் வீடு வந்து வில்லேஜ் தானே, வில்லேஜ் சைடில் வந்து கொல்லி மோடுலாம் பக்கத்தில் இருக்குது. அதனால நிறைய ஈசல் வருங்க. எப்போனா ஒரு டைம் ஈசல் போச்சுன்னா நான் வீடியோ எடுக்கிறேங்க. இப்போ வாங்க, நான் போய் அரிசி வறுத்து சாப்பிட போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன நான் செஞ்சு தீபாவளிக்கு சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்ங்க பாய்ங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. பொற்செல்வின்ற சேனலுக்கு. ஆமாம் ஆமாம், SARAVANAN ALL IN 1 அவர் பேர்ல சேனல். ஆமாம், நானே மறந்துட்டேன்.